ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், IPL ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது சீசன் தான் வந்து அநேகமாக தலை தோனிக்கு வந்து கடைசி சீசனாக கூட வந்து இருக்கலாம். அதற்கு வந்து ரெண்டு காரணம் வந்து இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தோனிக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. அவர் வந்து தொடர்ந்து வந்து யங்ஸ்டருக்கு யங்ஸ்டருடைய இடத்த வந்து தான் வந்து பிடிச்சிக்கணும்னு நினைக்க மாட்டார். அப்போ இன்னொரு நல்ல பிளேயர்கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பை கொடுத்துட்டு அவர் வந்து வெளியில் போக தான் வந்து பார்ப்பார். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, அடுத்த வருஷம் வந்து மெகா ஆக்ஷன் வந்து நடக்க போகுது. அப்போ வந்து மெகா ஆக்ஷன் நடக்கிறப்ப தோனி வெளில போயிட்டு வேற நல்ல பிளேயரை உள்ளே கொண்டு வருவதற்கும் வந்து ட்ரை பண்ணுவார். ஸோ அதனால வந்து தோனிக்கு வரப்போகிற சீசன் தான் கடைசி சீசன் அப்படிங்கிறதுனால இந்த முறை வந்து சிஎஸ்கே திரும்ப வந்து கப்பு வாங்கிட்டு தோனிக்கு வந்து ஒரு ஃபேர்வெல் கொடுத்து அவர் வந்து வழி அனுப்பி வைக்கணும் அப்படின்னு தான் ரசிகர்களும் ஆசைப்படுறாங்க. சிஎஸ்கேல ஆடிட்டு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸும் சரி சீனியர்ஸும் சரி இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து ஆசைப்படுறாங்க. அப்போ வரப்போகிற சீசன் வந்து சிஎஸ்கேவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சீசன். இதில் வந்து கப்பு வாங்கியே தீரணும் அப்படிங்கிற ஒரு வெறியில தான் வீரர்கள் வந்து இருப்பாங்க. ரசிகர்களும் அந்த மைண்ட் செட்டில் தான் வந்து இருப்பாங்க. இப்போ இவங்க இருக்கிற மாதிரியே தலை தோனியும் பார்த்தீங்க அப்படின்னா வெறித்தனமாக வந்திருக்காரு. ஏற்கனவே வந்து சிஎஸ்கே சிஇஓவான காசி விஸ்வநாதன் வந்து தோனி சீக்கிரமாகவே வந்து பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணிடுவார் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ அவர் சொன்னபடியே பார்த்தீங்கன்னா ஐபிஎலுக்கு இன்னும் ரெண்டு மாதம் வந்து இருக்கு. ரெண்டு ரெண்டரை மாதம் இருக்கிற இந்த சமயத்திலேயே வந்து தலை தோனி வந்து மஞ்சள் நிற பேட் அணிஞ்சுக்கிட்டு ப்ளூ ஹெல்மெட் போட்டுக்கிட்டு பயிற்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார். அப்போ வந்து தலை எப்போதுமே வந்து ஒரு ஒரு மாதம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணுவார். பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ வெறித்தனமாக தலை தோனி வந்து தயாராகிட்டு வந்துட்டு இருக்காரு. அதனால வந்து கண்டிப்பாக இந்த முறை வந்து கப்பு சிஎஸ்கேவுக்கு தான் அப்படின்னு ரசிகர்கள் வந்து ரொம்ப உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. நன்றி.